வந்து நிகழ்ச்சியை நடத்தி தந்தாங்க. அப்போ வந்து இதே மாதிரி சென்னையிலையும் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இதே சென்னை 15 வருடங்களுக்கு முன்னாடி நான் வந்து எல்லா இடத்துலையும் போய் ரயில்வே ஸ்டேஷன்லலாம் போய் கையெழுத்து இயக்கத்தெல்லாம் வாங்கினேன். அப்போ போடா வெண்ணெய்ன்னு என்ன சொன்னது. ஸோ இதே சென்னை இப்போ வாடா வெண்ணெயை பற்றி பேசலாங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். அந்த வாய்ப்பை எனக்கு அளித்த விசாகா ஹரி மன்னிக்கு ரொம்ப என்னுடைய மனம் திறந்த பாராட்டுக்கள். மற்றும் எங்களுடைய டீம் அத்தனை GoPals உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கு நான் கட்டாயமாக கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா ரெண்டு குலங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து அதாவது குருகுலத்தை வந்து அவங்க உருவாக்கிட்டாங்க. இப்போ நான் 2 நாளாக இங்கே வந்து பார்க்குறேன். The Gurukula system which was destroyed by British has been restored by Vijayasri School of Music. So எங்களுடைய கான்செப்ட் என்னன்னா கோகுலத்தை உருவாக்குறதுங்கிறது தான். ஸோ அதையும் வந்து அவங்க கையாலேயே தொடங்கி வச்சுட்டாங்க. எந்த இடத்துல அழிச்சாங்களோ, இந்த year 1760 Robert Clive was the first one who started a slaughter house in India. அதுக்கு முன்னாடி ஸ்லாட்டர் ஹவுஸ்னு ஒன்றுமே கிடையாது. 54 குவிண்டால் அரிசி வந்து ஒரு ஏக்கர்லேருந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க பாரம்பரிய விவசாயம் மூலமாக. இப்போ மண்ணில் வந்து போட்டோம்னா வந்து நம்மளால வந்து ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குதுன்னா இந்த மண்ணு ஃபுல்லாக வந்து டிஏபி யூரியா எல்லாமே இருக்குது. ஸோ இது ஏன் அப்படி பண்ணுனாங்க பிரிட்டிஷ் அல்லது அந்நிய ஆட்சிக்காரங்க எதுக்கு பண்ணாங்கங்கிற சயின்ஸ் நான் வந்து நம்ம பாரதிய சயின்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக இன்னைக்கு ஒரு 5 நிமிடங்கள் நான் எடுத்துக்க போகிறேன். I will make it quick. So the first slide is நம்ம மொத்தமாக ஜம்பூ தீவே பாரத வருஷம்னு நம்ம சொல்கிறோம். அதில் எத்தனை நேஷன் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியறதுக்காக நான் சொல்கிறேன். 56 தேசங்கள் இருக்குது மொத்தமாக. இந்த 56 தேசங்கள் சும்மா டெமோகிராஃபி லேண்ட் பேஸ்ட் டிவிஷன் கிடையாது. இந்த 56 தேசமும் நம்மளுடைய cultural, economic, social, physical and agricultural divisions actually. இப்போ இதே இடத்துல நீங்கள் வெளியில் போகும்போது 56 வகையான மண் இருக்கு. உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த 500 வகையான மண்ணிலேருந்து 56 வகையான மண்ணை நாங்கள் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அப்போ உங்களுக்கு தெரியும் மண்ணோட முக்கியத்துவம் என்னன்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு தலைவர் என் மண் என் மக்கள்னு ஒரு யாத்திரை நடத்தினார். நாங்கள் என்ன சொல்றோம், என் மண் என் மாடு என் மக்கள்ங்கிறோம். இதுதான் யாத்திரையோடைய தலைப்பா இருக்கணும். அதுக்காக தான் இதை பத்தி நான் பேச வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம முன்னோர்கள் வந்து 5 வகையாக நம்மளுடைய நாட்டை வந்து பிரிச்சாங்க. சேர, சோழ, பாண்டிய, நடுநாடு, அதுக்கப்புறம் தொண்டை நாடு. எதுக்காக அப்படி பிரிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா வந்து சீதோஷண நிலைக்காக பிரிச்சாங்க. சும்மா இந்த வச்சுக்கோ டிஸ்ட்ரிக்ட் அப்படிலாம் வந்து பிரிக்கல. நம்மளுடைய சீதோஷண நிலையை வச்சு பீப்புளுடைய கல்ச்சர் வச்சு பிரிச்சாங்க. அப்படி அதனாலதான் பாரதியார் பாடுறாரு, காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் மேவிய வைகை பொருணை நதி அப்படின்னு சொல்றாரு. எதுக்காக அப்படி சொன்னார்னா, இந்த சீதோஷ நிலையை வச்சு 5 வகையா நம்மளுடைய ஊர் இருக்கு. இது தொண்டை மண்டலம், இதுக்குன்னு ஒரு மாடு இருக்கு. இந்த மாடை சம்ரக்ஷணம் பண்றவரும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கார். அவர் தான் ராதாகிருஷ்ணன் சார்னு பேரு. கோவிந்தன் கோஷாலான்னு பக்கத்துல நடத்துறார். காஞ்சி மகாபெரியவருக்கு ஒரு பெரிய டிவோட்டி. 60 ஏக்கர் லேண்ட் இருந்தா சென்னை சிட்டியில நம்ம பிளாட் வாங்கி போடுவோம், இல்லது பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டுவோம். அந்த 60 ஏக்கர் லேண்டில் தன்னுடைய வாழ்நாளையே கொடுத்து 400க்கும் மேற்பட்ட மாடுகள், இந்த ஊருடைய மாடுகளை சம்ரக்ஷணம் பண்றார். அவர் எங்களுக்கு ஒரு பெரிய வழிகாட்டி. இந்த நிகழ்ச்சிக்கு சத்யநாராயணன் என்னுடைய ஆத்ம நண்பர் வந்திருக்கார். அவரும் ஊர் ஊரா இந்த ஊர் இந்த மாடு நம்ம ஊர் அதையும் பிரச்சாரம் பண்றார். அப்புறம் ஊத்துக்கோட்டை நடராஜன், எங்க வெட்டுக்கு போனாலும் அவர் அந்த மாட்டை பிடிப்பார், எந்த மாட்டையும் விட மாட்டார். அவரும் மகாபெரியவரோட பெரிய டிவோட்டி. எதுக்காக இதெல்லாம் பண்றாங்க, எதனால அப்படி அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு மகாபெரியவர் சிருங்கேரி ஆச்சாரியாலாகட்டும் யாரா இருந்தாலும் எதுக்காக வந்து கோசம்ரக்ஷணம் ஏன் ஆயுட்கால தொழிலாக வேண்டும் அப்படிங்கிறத சொல்றாங்கிறதுக்காக இந்த ஸ்லைடே நாங்கள் போடுறோம். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இந்த 56 நேஷன்ஸ் இருக்கு. இந்த 56 நேஷனுக்கு ஒரு மேப் இருக்கு, நம்மளுடைய தமிழ்நாடு புவியியல் மேப். ஏன் அப்படி பண்ணியிருக்காங்கன்னா, மைக்ரோப்ஸ் மேக் the man. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது நான் சொல்லலை, எக்கனாமிஸ்ட் சொல்லுது. Microbes make the man. 4 types of flora exist in any of the life or in the constellations or in the satellite. என்னன்னா skin flora, oral flora. I think குழந்தைங்கள்லாம் நல்லா கேட்டுக்கலாம், அல்லது பெரியவங்களும் கேட்டுக்கலாம். ஸ்கின் ஃப்ளோராங்கிறது நம்ம சன்லைட். நம்ம என்ன பண்றோம், சண்டேனா வீட்டில் தூங்கணுங்கிறோம். வெள்ளைக்காரன் கூட வந்து ஞாயிறை வந்து சண்டேன்னு வச்சிருக்கான். ஏன்னா வந்து சூரியன் என்னைக்கு அதிகமாக பிரகாசமாக இருக்கோ அன்னைக்கு தான் நம்ம டே ஆரம்பிக்கிறோம். நம்ம சண்டேவா 10 மணிக்கு எந்திரிச்சா போதும், இல்லை சண்டே தான் நிறைய உடல் உழைச்சி வேலை பார்க்கணும். அதனால தான் எங்கள் ஈவெண்ட்ஸ் ஃபுல்லாகவே சண்டே தான் நாங்கள் வைப்போம் கோபால்ஸோடைய ஈவெண்ட்டை. ஸோ இதை எதுக்கு நான் சொல்ல வந்தேன், ஸ்கின் ஃப்ளோரா. ஸ்கின்னுக்கு ரொம்ப முக்கியம் சன்லைட். ரெண்டாவது வந்து ஓரல் ஃப்ளோரா. நம்ம வயிற்றுக்குள்ளே என்ன போகிறது அது கண்டிப்பாக நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம காலையில் எந்திரிச்சோன்னா பேஸ்ட்டு வந்து வச்சு தேய்ச்சா அதில் இருக்கிற ஃப்ளோரைட் கண்டென்ட் டெய்லி உள்ளே போய் நமக்கு வராத நோய்கள்லாம் வரும். அந்த பேஸ்ட் வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம், paste is waste but it gives taste. பேஸ்ட்டுக்கு பதிலாக நீங்கள் பல்பொடி தேய்ங்க, அல்லது வந்து ஒன்றுமே இல்லைன்னா விட்டுருங்க, தயவு செய்து வேப்பங்குச்சியை வச்சாவது தேய்ங்க, பேஸ்ட்டை வச்சு தேய்க்காதீங்க. நான் எந்த விதமான ஆர்கனைசேஷனுக்கும் அகேன்ஸ்டாக இல்லை. பி லோக்கல் பி வோக்கல்னு கான்செப்ட்னா என்னங்கிறத நாங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் உங்களுக்கு. அடுத்து வந்து 3 விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து பிளானட், இன்னொன்று ஒன்று ப்ராஸ்பரிட்டி, இன்னொன்று பீப்புள். இந்த 3 பீக்கும் காரணம் எதுன்னு கேட்டிங்கன்னா GOP, GoPals. அதாவது கோபால்ஸ்னா நாங்கன்னு நான் சொல்ல, கோமாதா தாங்கிறத நாங்கள் சொல்ல வரோம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து தமிழ்நாடு புவியியல் மேப் வந்து அவங்க சொல்கிறாங்க. இது நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, உங்களுக்கு வந்து மறுபடியும் நாங்கள் வந்து இதை காட்டணுங்கிறதுக்காக. திருநெல்வேலி மாவட்டம் சேர்ந்தவன் நான். எங்கள் ஊரில் வந்து 5 வகையான லேண்ட் இருக்குது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த 5 வகையான லேண்ட் வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டும்தான் பார்க்கலாம். ஏன் தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ சிறப்புன்னா 24 வகையான மாடு ரகங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஊர் இந்த உலகத்திலேயே கிடையாது. இந்த 24 வகையான மாடுகள் இன்னைக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது. 100க்கு கீழே பல மாடுகள் போயிட்டு இருக்கு. இந்த ஐவகை நிலத்திலையும் மேயக்கூடிய ஒரே மாடு தென்பாண்டி அப்படிங்கிறது எங்களுடைய இது. இந்த மாதிரி செங்கல்பட்டு ரகம், காங்கேயம், இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் பெருமை மிகு ஒரு பிரீடு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் ஏறு தழுவுதல் அதை யார் தொடங்கினாங்கிறது உங்ககிட்ட இந்த க்ரௌட்டையே கேட்கலாம். ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு கான்செப்ட் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட்லாம் நடந்தது. இந்த ஜல்லிக்கட்டை முதல் முதல்ல யார் பண்ணா? Anybody can tell? கிருஷ்ணர் தான் முதல் முதல்ல ஜல்லிக்கட்டுக்கு ஆசான். ஏன்னா ஆழ்வார்களுடைய இதுல நீங்க பார்த்தீங்கன்னா பாடல்கள் எல்லாம் 7 காளைகளை அடக்கினார் கிருஷ்ணர். அப்ப கிருஷ்ணர் தான் வாடிவாசல்ங்கிறதையே தொடங்கி வச்சார். ஏன் கிருஷ்ணருக்கு ஏன் வந்து அந்த வேலை அப்படின்னு நம்ம கேட்டீங்கன்னா, வீர விளையாட்டு. நம்ம 7 காளைகளை வந்து அடக்கிறது எதுக்குன்னா, ஒவ்வொரு ஊருக்கும் காளமாடை நம்ம வந்து பெஸ்ட் பிரீடு ஸ்டட் புல்ஸை தேர்ந்தெடுக்கிறதுக்காக தான் இந்த விளையாட்டே. இப்போ நமக்கு என்ன ஆகுது, ஸ்டட் புல்ஸ் இல்லாதனால குவாலிட்டி ஆஃப் மில்க் கம்மியாகுது, குவாலிட்டி ஆஃப் கவுடன் கம்மியாகுது. அப்போ நம்ம யாகங்கள் யஜ்யங்கள் எல்லாம் செய்யறதெல்லாம் அதோடைய பலன் வந்து அடையிறது இல்லை. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரியவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணும்போது தனம், தானியம், பசும், பகுபுத்திர லாபங்கிறோம். அந்த தனம்ங்கிறது என்னன்னா இந்த கவு தான் வெல்த்து. ஸோ தனம், அது மூலமா தானியம், பசுவும் இருக்கணும். அப்பந்தான் உங்களுக்கு வந்து புத்திர.